Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப குளிர்ச்சியான ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு பவுலில் பாதாம் பிசின் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்க, இது அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது ஒரு 8 மணி நேரம் வந்து நல்லா ஊறி வரட்டும். நம்ம மார்னிங் வந்து நம்ம பார்க்கலாம் எப்படி ஊறி வந்து இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, இப்ப 8 மணி நேரம் நம்ம கழிச்சு பார்க்கலாம். இந்த பாதாம் பிசின் பாருங்க எவ்வளவு நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இப்ப இது ஒரு ஓரமா இருக்கட்டும். 8 மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சப்ஜா சீட்ஸ் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இதுவும் வந்து நல்லா வந்து ஊறி வந்திருக்கு. இது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஊற போட்டு எடுத்து வச்சேன். 2 கிளாஸ் அளவுக்கு இது கரெக்டா இருக்கும். இப்ப இதுவும் வந்து ஒரு ஓரமா இருக்கட்டும். கொஞ்சமா டூட்டி ஃப்ரூட்டி வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது மாதிரி சேர்க்கும் போது குடிக்கும் போது ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அதனால தான் நான் இதை எடுத்து வச்சிருக்கேன். நீங்க இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டு நான் இதுல 1/2 லிட்டர் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்க போறேன். திக்கான பாலா வந்து சேர்த்துக்குங்க. இது கூடவே நான் மில்க் மேடு வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமா இருக்கும். அதனால வந்து நான் சேர்த்துக்கிறேன். இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. பாருங்க, நல்லா வந்து கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல அரை கப் அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். மில்க் மேடே வந்து டேஸ்டா தான் இருக்கும். இன்னுமே வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம சேர்த்தாச்சு. இப்போ அதுவும் வந்து நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டு நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்க பாதாம் பீசினை வந்து 2 டீஸ்பூன் வந்து 3 டீஸ்பூன் வரைக்கும் நீங்க சேர்த்துக்குங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு கூட 2 டைம் இல்லை 3 டைம் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது கூடவே எடுத்து வச்சிருக்க சப்ஜா சீட்ஸும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட டூட்டி ஃப்ரூட்டி வந்து எடுத்து வச்சிருக்கேன். குடிக்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால தான் நம்ம அதையும் சேர்த்துக்கிறோம்.
சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிப்பட்டு வரட்டும். பாருங்க, பால் வந்து நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு 2லேருந்து 3 மணி நேரம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அப்பதான் வந்து குடிக்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த பால் சர்பத்தை வந்து நீங்க இந்த மாதிரி குடிச்சு பாருங்க, ரொம்பவே உங்களுக்கு எனர்ஜியான ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம்.
பாருங்க, இப்போ இது கூடவே நான் பாதாம் வந்து எடுத்து வச்சிருக்கேன், முந்திரி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண பாலோட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிட்டு வந்துடுச்சு, நல்லா திக்காவும் ஆகிட்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு கூல் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்க, 2 மணி நேரம் கழிச்சு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். மேலே கொஞ்சமாக வந்து டூட்டி ஃப்ரூட்டி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அருமையான பால் சர்பத் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.